அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello and welcome to Simply Shifana. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாரம்பரியமாக நம்ம ஊர்களில் செஞ்சுட்டு வர்ற வெந்தயக்களி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வெந்தயக்களி பண்ணுறதுக்கு முதல்ல வெந்தயத்தை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் 50 கிராம் வெந்தயத்தை அளந்து எடுத்திருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னா 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசிக்குனாலும் எடுத்துக்கலாம். இட்லி அரிசி எடுத்துக்கலாம், புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியில் கூட செய்யலாம் இதை. இந்த வெந்தயத்தையும் அரிசியும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நாளைக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டே ஊற வச்சுருங்க. ஸோ கரெக்டாக வந்திருக்கும். கிராம் கணக்கில் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒரு கிளாஸில் கால்வாசி வெந்தயம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முழு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இதுதான் கணக்கு. இப்போ ஊற வச்ச வெந்தயத்தையும் அரிசியும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து உளுந்து மாதிரியே நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு அரைஞ்சி வரும். நீங்கள் ரெண்டையும் சேர்த்தும் அரைச்சிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் அரைச்சிக்கலாம். நான் தனித்தனியாக அரைச்சிக்கிறேன். ஏன்னா என்னோடய ஜார் வந்து கொஞ்சம் சின்ன ஜார் தான். ஸோ பத்தாமல் போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக தனித்தனியாக அரைச்சிக்கிறேன். அரிசியை மட்டும் கொஞ்சம் தண்ணியாக ஆக்கிக்கிட்டேன். ரொம்ப தண்ணியாக்கிற வேண்டாம், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சா போதும். அப்போ தான் களி வந்து நம்ம ஈஸியாக கிண்டுறதுக்கு வரும். இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ களி கிண்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஜாகரி சிரப்பை ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா 2 கிளாஸ் அளவுக்கு இந்த வெல்லம் எடுத்துக்கோங்க. நல்லா இனிப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா, மீடியமில் சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 கிளாஸ் போதும். ஏன்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஸோ அதிகமான இனிப்பு போட்டால் கூட ஒன்றும் தெரியாது, நல்லா தான் இருக்கும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வர்றதுக்குள்ளே நம்ம களி கிண்ட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இன்னொரு அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவை சேர்த்துக்கோங்க. இது கட்டி விழுற நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் போட்ட உடனே நல்லா கிண்டி விட்டுருங்க. விஸ்கு வச்சு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட்டிகள்லாம் ஈஸியாக கரைஞ்சிரும். இது கை விடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் எந்த கட்டிகளும் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது நல்லா கெட்டியாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம் இல்லையா? ஸோ அதனால் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கிளற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்லா கெட்டியாகிரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றி இன்னும் நல்லா கிளறி விடணும். இப்போ பாருங்கள், இது நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளால் கிளற கூட முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எண்ணெய் ஊற்றணும். ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. அதே மாதிரி மொத்தமாகவும் எண்ணெய் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும். அதே மாதிரி நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா கிளறி விடலாம். இப்படி எண்ணெய் ஊற்றி ஊற்றி கிளற கிளற ஒரு ஸ்டேஜில் அது எண்ணெயே அப்சர்வ் ஆகாமல் தனியாக எண்ணெய் நிற்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கையை தண்ணியில் நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கொஞ்சமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரும். அதுதான் நம்மளுக்கு பக்குவம். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகை சேர்த்த உடனேவே கட்டி விழ நிறைய சான்சஸ் இருக்கும். அதையும் நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி விடணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த தண்ணியும் நல்லா அப்சார்ப் ஆகி களி சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த வெந்தய களியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வெந்தயத்தை இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு நைட்டு ஒரு 1 or 2 table spoon ஊற வச்சுட்டு அதோட தண்ணியை காலையில் நம்ம வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா நம்ம உடல் சூட்டை நல்லாவே தணிக்கும். வெந்தயம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது உடல் சூட்டை தணிக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், தெரிஞ்சிருப்போம். ஆனால் உடல் சூடு தணிக்கிறது மட்டுமல்லாமல் நம்மளோட பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் லெவல் இது எல்லாத்தையுமே குறைக்கும். அதனால டெய்லி இதை எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கக்கூடாது, பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதை நான் சொல்லலை, டாக்டர் கு சிவராமன் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இது கூடவே கருஞ்சீரகம், ஓமம் இது எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வெயிட் நல்லாவே குறையும். கொழுப்பு அப்படியே வலிச்செடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, டாக்டர் ஆஷா லெனின் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னப்பா, இவ்வளோ நன்மைகள் இருக்கிற வெந்தயத்தை டெய்லி உணவில் சேர்த்துக்கோங்க. வேற ஒரு சூப்பரான ரெசிபிஸோட உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye, take care.